ஃபாதர், எங்க ட்ரெஸ்ஸை பத்தியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, உங்களுடைய வேலை என்ன, பூசை வச்சுட்டு போங்க. திட்டுறது யார் தெரியுமா? ஒரு பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து சரியான ஆடை போடுன்னு ஒரு ஃபாதர் இங்கிருந்து சொன்னார் அப்படின்னா திட்டுறது யார் தெரியுமா? அம்மா வந்து சொல்லுவாங்க, அப்பா வந்து சொல்லுவார், ஃபாதர் இது உங்களுடைய வேலை இல்லை அப்படின்வாங்க. Pornography it's not only video wise சம்பந்தமான மண்ணு கிடையாதுங்க. கண்களுடைய பார்வை, கண்களுடைய பார்வை. ஒரு வாட்டி ஒரு தியானம் நடந்துகிட்டு இருந்த பொழுது அரைக்குறையான ஆடை, ஆண்டவரை வழிபட வரும் பொழுது போடுற ஆடை யோசிச்சு பாருங்க. அரைக்குறை ஆடை போட்டு ஸ்லீவ்லெஸ் போட்டுக்கிட்டு, ஓட்ட ஜீன்ஸை போட்டுக்கிட்டு, 3/4 போட்டுக்கிட்டு, ஏன் இந்த ஆடையை போட்டால் தப்பு அப்படின்னு? சில இடங்கள்ல ஆடை என்பது அடையாளம். ஆண்டவரை வழிபட வரும் பொழுது எந்த அடையாளத்தில் நீ வருகிறாய்? அதுல ஒரு பொண்ணு இருந்திருக்கா போல இருக்கு. எனக்கு அது விருப்பம் இருக்கு, நான் போடுறேன். அது வாலிப பொண்ணுங்க, சின்ன குழந்தைலாம் கிடையாது. அந்த கேட்கறதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லாதனால அடுத்த டாக்கா வரவே. சென்னையிலிருந்து வெளியிலிருந்து வந்த ஒரு பொண்ணு, 7th standard தான் படிக்கிறாவ. அவ வந்து என்கிட்ட வந்து சொன்ன ஒரு கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? ஃபாதர், எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் அறிவு சொல்லிக் கொடுங்க ஃபாதர் அப்படின்னா. என்னன்னு கேட்டபோது அவ சொல்றான், அம்மா வந்து என்னை வந்து சில ட்ரெஸ்ஸஸ் போட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க ஃபாதர். என்னம்மா ட்ரெஸ் அனுமதிக்கிறதுன்னு கேட்டபோது, ஃபாதர் அவன் கிட்ட கேட்கறது என்ன தெரியுமா? Short dresses. 7th standard படிக்கிறான். என்னுடைய ஸ்கூல்ல எல்லா ஃப்ரெண்ட்ஸும் போடுறாங்க, எனக்கு போட அனுமதி இல்லையா, நான் ஏன் போடக்கூடாதுன்னு கேட்குறான். எவ்வளோ ஒரு ஒரு உள்ளுக்குள்ள அந்த பாவம் கிடக்குது பாருங்க. பார்ப்பதற்கு அனுமதிக்கும் உடல்கள்.